இந்த வீடியோ யாருக்கு தெரியுமா? முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பின்னாடி பேசுதுங்களே சில ஜென்மங்கள், அதுக்கு தான் இந்த வீடியோ. அது வந்துட்டு வெளியூராக இருக்கலாம், இல்லை பக்கத்து பக்கத்து ஊராக இருக்கலாம், ஏன் உள்ளூராக கூட இருக்கலாம், இதே ஊர் என் ஊராக கூட இருக்கலாம். யாராலும் எடுத்துகிட்டு போகட்டும், பொதுப்படையாக நான் பேசுகிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை வந்துட்டு நேராக இந்த மூஞ்ச பார்த்து கேளுங்க, புரியுதா? அதை விட்டுட்டு சும்மா முன்னாடி போகிறப்ப பின்னாடி வந்து ஒரு பேச்சு பேசுகிறது, இல்லை பின்னாடி நிற்கிறப்ப முன்னாடி போய் ஒரு பேச்சு பேசுகிறது, அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கியேன், என்கிட்ட செருப்பு இருக்குல்ல, செருப்பு, அதை எடுத்து ரெண்டு கன்னத்துலேயே அடிப்பேன், சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், ஃபஸ்ட்டு உன்னோட முதுகு இருக்குல்ல, முதுகு, அதை பின் சைடு கண்ணாடி இருந்தால் போய் பாரு, அழுக்கு கிழுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு. நல்லா ஓடு இருக்குல்ல, அதை போட்டு நல்லா தேய்ச்சி சுரண்டி குளிச்சிரு, புரியுதா? மித்த பேர் உடம்புல அழுக்கு இருக்கா இல்லை அழுக்கு இல்லையா அதெல்லாம் நீ பார்க்க வேணாம், சரியா? இந்த வீடியோ திருப்பியும் சொல்கிறேன், வெளியிலையோ இல்லை பக்கத்து ஊரோ இல்லை வெளிநாடோ அப்படிலாம் கூட கிடையாது. ஏன் இந்த ஊரில் கூட எடுத்துக்கலாம், இந்த என் ஊரில் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா என் ஊர்லேயும் என் வீடியோ பார்க்குறாங்கல்ல சில ஜென்மங்கள், எனக்கு பிடிக்காத நாய்ங்க என் வீடியோவை பார்த்துட்டு சிரிக்கிறது, முன்னாடி விட்டுட்டு பின்னாடி பேசுகிறது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் ஒன்று போயிருந்தேன். அதாவது நிச்சயம் பண்ணுறது மாப்பிள்ளை வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய வாண்டு, ஒரு 3 வாண்டு இந்த சைடு நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னை பார்த்துட்டு கேட்குது, யூடியூபர் வராங்க, யூடியூபர். அதாவது பெரியவங்க தான் இந்த எப்படி சொல்கிறதுனா அந்த இட விட்டு பேச்சு பேசுவாங்கன்னா, இப்படி கிளம்புதில் மொக்கு வெடிச்சு அதுலேருந்தே பேச ஆரம்பிக்குதுங்க சில ஜென்மங்கள். அது வந்துட்டு வளர்ப்பு சரியாக இருக்குமா சொல்ல மாட்டேன், அதை பற்றிலாம் அதனால பேச வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருக்கோமா, ஒழுங்காக இருக்கோமா, நல்லா குடும்பம் பண்ணுறோமா, கரெக்டான பேர் வாங்குகிறோமா, நல்லா இருக்கிறோமா அப்படின்னு நம்மளை நம்மளே, அதாவது இப்போ நான் இருக்கேன்னா என்னை நானே கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ மித்த பேருக்கு வந்துட்டு புத்திமதி சொல்லலாம், குறை, சரியா? நான் அப்படியே அவுத்து விட்டு திரியிற மாரி திரிஞ்சு புட்டு மித்த பேருக்கு போயிட்டு நீ இப்படி நீ அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கேன், செருப்பு எடுத்து அடிப்பாங்க. அதாவது இந்த வீடியோவை இந்த ஊரில் கூட சில ஜென்மங்கள் பார்க்கலாம். என் ஊரில், அதாவது என்னுடைய ஊரில் எவளுக்கும் நான் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. என்னை பிடிக்கலங்கிற நாய்ங்க, அதாவது என்னை பிடிக்கலங்கிற நாய்ங்க என் வீடியோவை பார்த்தா தள்ளி விட்டுறணும். இது ஒரு ஆள், இது வீடியோ போடுது, இது ஒரு மூஞ்சி, இது ஒரு பொம்பளை, அப்படிலாம் சொல்கிறத என் கண்ணுக்கு முன்னாடி எனக்கு நேராக சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், பிஞ்சிடும். என்ன பிஞ்சிடும்? செருப்பு பிஞ்சிடும். சரியா? நல்ல பொம்பளையாக இருந்தீங்கன்னா, நல்ல ஒருத்தவனுக்கு குடும்பம் பண்ணுற ஒரு பொம்பளையாக இருந்தீங்கன்னா தள்ளி விட்டுரு வீடியோவை. செல்லுனா வீடியோ தான் வரும், பிடிச்சவ பிடிக்காதவளாம் தள்ளி விட்டுரு. சரியா? சும்மா பிடிக்காத வீடியோ வச்சுக்கிட்டு சிரிக்கிறது, கிண்டல் பண்ணுறது, அவுத்து விட்டு திரிச்சுக்கிட்டு அப்படியே பய பார்த்துக்கிட்டா நிற்கிறேன் 10 பயல நீ சிரிக்கிறதுக்கு. அதாவது நீ வந்து என்ன சொல்லலாம்னா, என்ன சில விஷயங்களை சொல்லலாம், யூடியூப்பில் வீடியோ போடுற அது இதுன்னு சொல்லலாம். நான்லாம் உன்னை எடுத்தேன்னு வச்சுக்கேன், புத்தகத்தை வரி வரியாக எடுத்து விட்ருவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நேரடியாக நீ என்கிட்ட மோதவே முடியாது. அப்படி தில்லு இருந்தால் நேரடியாக மோது. சும்மா வந்துட்டு நான் இருக்கிறப்ப ஒரு பேச்சு, நான் இல்லாதப்ப ஒரு பேச்சு. நல்ல பொம்பளையோளாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன்டி, நேராக பேசுங்கடி, என்ன நேராக பேசுங்க. அடியே ஜெயந்தி, டெய்லி வண்டியில் போறியோடி, எங்கடி போகிற, என்னாடி பண்ணுற அப்படின்னு கேளுங்க. அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். புரியுதா? இதெல்லாம் யார் யார் என் கதையை பற்றி பேசுகிறா, யார் யார் என்னை பற்றி பேசுகிறா, அந்த நாய்ங்களுக்கு தான் இது. அதாவது செருப்பு இருக்குல்ல, எட்டுது கன்னத்தில் அடித்தாலும் கண்ணை ஏற்கனவே கிழிஞ்சு போடும். ஆயா மூஞ்ச வச்சுக்கிட்டு, துங்குன மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த நாய்ங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். தில்லு இருந்ததுன்னா மயிர் இருக்குல்ல, தில்லு மயிர், நேரடியாக வந்து பேசுங்க. சும்மா அதாவது முன்னாடி விட்டுரு பின்னாடி பேசுகிறது. நீங்களாம் வந்து இந்த இதுக்கு தான் சமம். நான் எப்படின்னா, ஒருத்தி மேலே ஒரு சந்தேகமோ இல்லை ஒருத்தி மேலே ஒரு பிரச்சனையோ, ஒன்று அப்படி சொல்கிறாங்க ஒன்று இப்படி சொல்கிறாங்க, நேராக கேட்டு போடுவேன். புரியுதா? சும்மா முன்னாடி விட்டுரு ஒரு பேச்சு, பின்னாடி விட்டுரு பேச்சு. நீங்களாம் என்ன யூடியூப்பில் வீடியோ போட்டால் நீ பேசிடுவ. <laughs> உன்னாலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வெத்து வேஸ்ட்டு. என்னமோ சொல்கிறாங்க அவரு, என்னமோ சொல்லுவாங்க, என்ன அது வேஸ்ட்டு, அதாவது வெங்காயம்னு சொல்லுவாங்கள்ல, வெங்காயம். உன்னால நான் வெங்காயமாக தான் மதிப்பேன். ஏன் தெரியுமா? உரிக்க உரிக்க ஒன்றுமே இருக்காது. அதுதான் நீலாம். புரியுதாடியே? ஒரு 4-5 டிக்கெட் இருக்காளுங்க குறை சொல்கிறதுக்குன்னே. உன் சூத்தை ஃபஸ்ட்டு கழுவு, அடுத்த ஒரு சூத்தை அப்புறம் கழுவலாம். உன் குடும்பம் ஃபஸ்ட்டு கரெக்டாக, நீ ஒரு ஃபஸ்ட்டு கரெக்டாக, உன் வரலாறு கரெக்டாக.
எல்லாத்தையும் வந்து திருத்திக்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு யார் பேசுகிறா, நம்மளே பேசுகிறாளா, நம்மளே பேசுகிறாளா? ஆமாம், உங்களை தான் பேசுகிறேன், புரியுதா? என்னை பற்றிலாம் எவ்வளோ பேசுகிறதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நீங்களாம் என் மயிறு, புரியுதா? ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், என்னை பற்றி பேசுகிறவளை வச்சுக்கூடாது. இது என் ஊரில் என்னை வீடியோ பார்த்துட்டு சொல்கிறவளாக இருந்தாலும் கவலை கிடையாது எனக்கு, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும், யூடியூப்பில் ஒருத்தி இருக்கிறா, அவள் சொல்லியிருக்கிறா, இவளாம் ஒரு ஆளா, யார் ஜெயந்திலாம் ஒரு ஆளா, ஜெயந்திலாம் ஒரு ஆளா? நான் என்ன சொல்கிறேன், ஜெயந்திலாம் ஒரு ஆள் இல்லைல்ல, என்ன மயிருக்கு வந்துட்டு என் லைவில் நீ மெசேஜ் போடுற? என்ன மயிருக்கு வந்து என் லைவில் வந்து நீ மெசேஜ் போடுற சொல்லு? உன்னை போட சொன்னேன்? அப்போ பெரிய நான் ஆளுன்னுட்டு தானே நீ வந்து லைவில் மெசேஜ் போடுற. ஜெயந்திலாம் ஒரு ஆளா, அதுலேயே என்னங்கிற கூத்து இவங்கள்கிட்ட கேட்குறது அவங்கள்ட்ட. அப்படி என்ன தாண்டி உங்களுக்கெல்லாம் என் மேலே ஒரு அன்பா பாசமா? ஆளையும் முண்டையோளையும் பாரு. து நாய்ங்களை. ஃபஸ்ட்டு அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள், அவங்க புருஷனை பாருங்கள், அவங்க பிள்ளைய பாருங்கள். என் மயிரை பிடுங்க வராதிங்க, புரியுதா? அப்புறம் அசிங்க அசிங்கமாக கேட்பேன். அசிங்க அசிங்கமாக நான் பூ சி சோ அப்படி பேசுவேன். இதெல்லாம் புரிகிற மாதிரி சொல்லவா இல்லை தெளிவாக சொல்லவா? ம் ம் என்கிட்ட வச்சுக்கூடாது, அதாவது ஜெயந்திக்கிட்ட வச்சுக்கூடாது. மீறி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கியேன், கிழிச்சு தொங்க விட்ருவேன். எவ்வளோ இருந்தாலும், என் ஊரில் எவ்வளோ இருந்தாலும் சரி தான், என் வீடியோ பார்த்துட்டு இந்த நையாண்டி மயிறு கட்டுறது, இது வண்டியில் போகுது, இது டெய்லியும் போகுது, இது ஒரு ஆள் மசுறு, இது யூடியூபரு, மயிர் டிப்பரு, என்ன மாடு வலை செருப்பால் அடிப்போம் உங்களாம். என் பேச்சுவார்த்தை எடுத்தீங்கன்னா எவ்வளோ இருந்தாலும் பிடிச்சா பாரு, இல்லையா தள்ளி விடு. என் பேச்சோ என் வார்த்தையோ எடுக்கக்கூடாது, புரியுதா? இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுவேன், யூடியூப்பில் வீடியோ போடுவேன், நான் போடுவேன், என் இஷ்டம். நீ என்ன என் மயிரை பிடுங்க போகிற? நீ முதல்ல உன் புருஷனுக்கு கரெக்டாக இரு, பாக்கி எல்லாருக்கும் கரெக்டாக இருந்துக்க. யூடியூப்பில் உள்ளவளுக்கும் சொல்கிறேன், என்னை பற்றி பேசுகிறவ என் ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, என்னை பற்றி பேசுகிறவளுக்கும் சொல்கிறேன், பக்கத்து பக்கத்து ஊராக இருந்தாலும் சொல்கிறேன், என்னை பற்றி எவ்வளோ இருந்தாலும் சாரி, எப்படா இருந்தாலும் பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், பிஞ்ச செருப்பை எடுத்து வச்சு அடிப்பா. புரியுதா? புரியுதோ? புரியலையா? முளைச்சி மூணு இலை விடல, அது கேட்குது. இவங்க யூடியூபரு அதிலே பார்த்துட்டு சிரிக்குது. இந்த வயசுலேயே இந்த போடு போட்டால், இப்போ சொல்ல நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் சொன்னுச்சு, இந்த போடு போட்டால் இதெல்லாம் வயசுக்கும் என்ன பண்ணும் அது. அதாவது இந்த வீடியோவை நல்லா பாருங்கள், அப்போ ஏதோ ரோஷம் வரும், நம்ம தானே இவ்வளோ இப்படி பேசணும்னு. ம் ம் டைம் ஆகிட்டான்னு பார்த்தா புரியுதோ? ம் ம் வேறு ஏதாவது பேசணும்? வேணாம், அடுத்த வீடியோவில் நாளைக்கு போடும். நாளைக்கு நம்ம பேசி பேசி ஒரு லாங் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன், உங்களெல்லாம் கழுவி ஊற்றுறதுக்கு. சரியா? ம்.